குழந்தை வயித்துல வச்சுன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி புது பழக்கலாம்.
என்ன? ஐயோ குழந்தை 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 காட்டு, குழந்தை காட்டு. ஆம்லேட் ஆம்லேட் போட்டுக்கணும் போ.
என்னது
ஆம்லேட் போட்டுக்கணும். இப்போ சரக்கு இப்போ வேணும், சரக்கு வேணும்.
என்ன சார் சரக்கு வேணும்? என்ன சரக்கு வேணும்?
சாராயம், சாராயம் தெரியாது, சாராயம் அது.
மாமா கொஞ்சம் இங்க வாங்களேன்.
ஆமா வாங்கலாம், ஓடுங்க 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 போங்க.
கொஞ்சம் வாங்க.
பாட்டு போடி இப்போ டான்ஸ் டான்ஸ் ஆடுறேன்.
நல்லா கெத்துட்டாங்க இவனை. இவனுக்கு எல்லாம் வாங்கி குத்து, போன் வாங்கி குத்து, கடை வச்சு குத்து, எல்லாம் பண்ணி இவரு இவரு கெட்டு இப்ப இந்த பழக்கத்துக்கு வேற இதுவாயிட்டாரு இவரு.
போனை வாங்கி கொடுத்து, போனை வாங்கி கொடுத்து சொல்லு.
உன்னை சாவடிக்க சொல்றேன் இரு, அப்பா வரட்டும்.
போங்க போங்க சொல்லுங்க, போங்க போங்க சொல்லுங்க
என்ன உங்களுக்கு? ஏன் இந்த பையன் இந்த மாதிரி பண்ணுக்குது லூஸ்
ஆ
சொல்லுங்க.
மாதிரி?
டேய் இங்க பாரு. டேய் என்ன பாரு.
போடா போடா
டேய் என்ன பாருடா. டேய் போடா கிட்ட. ஏ என்ன பாரு என்ன பாரு.
ஏய்
டேய்
ஏய் என்ன போட வாடான்ற வாயை கீச்சிருவோம் உன்னை.
போடா போடா.
டேய் இங்க பாருடா.
கையை விட்டுருந்த.
இங்க பாரு, அவன் போட்டு அடிக்கிறான், என்னென்னமோ லூஸ் தனமா பையன். ஏய், என்ன நீ சும்மா இரு.
ஹாய் மக்களே, welcome back to Deenan loves Myu YouTube channel. இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, சரக்கு பிராங்க் தான் பண்ண போறோம். போன வாட்டி ஒரு பிராங்க் வந்து எனக்கு வியூஸ் நல்லா போச்சு மக்களே, சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் சரி இன்னொரு வாட்டியும் பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு போன வாட்டியாவது வந்து அம்மாவை மட்டும்தான் ஏமாத்தணும். ஆமா, அம்மாவை மட்டும் தான் ஏமாத்தணும். இந்த வாட்டி வந்து மொத்த ஃபேமிலியும் ஏமாத்த போறோம், சரிங்களா? சரக்கு, இது வந்து சரக்கு இல்லை, உள்ள வந்து போண்டை தான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிப்ஸு, மிக்சரு, பிஸ்கெட் எல்லாமே இருக்குது. கிளாஸ் வாங்கிட்டேன். இது உள்ள இருக்கிறது வந்து போண்டோ, ஓகேங்களா? இது வந்து எப்படி சொல்றது, பாட்டில் வந்து உஷார் பண்ணிட்டேன். கடையிலேருந்து வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டு ஆயிடுச்சு. கடையிலேருந்து வரும்போது போண்டோ வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த வீட்டில் வந்து ஒரு மொபைல் மறைச்சி வச்சுட்டோம். இங்கே வந்து என் ஃபோன் இருக்குது, சரிங்களா? இவ்வளோதான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அங்கே இருக்காங்க. அப்பா அம்மா லிவ்யா மூணு பேரும் தூங்கிட்டாங்க. மைதிலி மட்டும் தான் மூச்சு டிவி பார்த்துன்னு போல, சரிங்களா? பாட்டு எல்லாமே செட்டப் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். பாட்டு கீட்டு எல்லாமே செட்டப் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன் மக்களே, சரிங்களா?
ஓகே. நாட்டு சரக்கு.
இப்போ மைதிலி வந்து இந்த பாட்டு சவுண்டால வருதா இல்லை நான் போதையில குரல் கொடுக்குறேன் அதால வருதா, சரிங்களா? இந்த பிராங்க் வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரீம்லி போதா இல்லை அப்படியே சாதாவா போதான்னு பார்க்கலாம், சரிங்களா? மறக்காம இந்த பிராங்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Deenan loves Myu YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். That is tumbler சரக், ஓகேங்களா?
இந்த முன்ன பின்ன குடிச்சிருந்தா தான் அந்த அனுபவம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அது வந்து எனக்கு தெரியல. ஓகே ஓகே, இப்போ இதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இருக்கிற இந்த கொஞ்சம் இந்த குடிக்காரங்களா இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஃபேஸ்லாம் பார்த்துருங்க. இந்த மிச்சரு, முறுக்கு, சிப்ஸ் எல்லாமே வந்து அங்கங்கே ஒட்டின்னு இருக்கும். அது எப்படி தான் அவங்க இப்படி சாப்பிடுவாங்களா இல்லை இது கொட்டிப்பாங்களான்னு தெரியல. அந்த குடிக்காரங்க மூஞ்சில வந்து அந்த சிப்ஸ் எல்லாமே இருக்கும், சரிங்களா? அதனால வந்து that is water. இதை வந்து லைட்டா அந்த வேர் வேர்த்து ஊத்துற மாதிரி பண்ணிக்கலாம், சரிங்களா?
கிட்ட வந்து முட்டை வந்தா என்னடா
இதுதான் வந்து ஹைலைட்டு.
இருக்கு?
இது வந்து எப்படி பண்றதுன்னு தெரியல, ரொம்ப நிறைய ஆயிட்டு போல. ஓரளவுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஓரளவுக்கு குடிக்கார இது வந்துச்சு, சரிங்களா? இப்போ வந்து பிராங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஓகே,
சின்னதா இருக்கு கிட்ட வந்து முட்டை வந்தா என்னடா இருக்கு?
இதுதான் வந்து ஹைலைட்டு.
கில்லுன்னு தான் இருக்கு. கூடவே தஞ்சாவூர் கடமே வந்துருச்சு விட்டு புட்ட மலையாள படமே. என்ன செய்து இது மாமே செய்து அடியே ஐசுக்குது ஆமா ரொம்ப நைசுக்குது.
ஏய் மைதிலி,
நெஞ்ச நசுக்கி கண்ண கசக்கி என்ன மசாஜ் தான் செஞ்சு போட்டது.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நெஞ்ச.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன்டி போட்டா இருக்க? ம்
டைம் என்ன ஆச்சுன்னா பக்கத்துல யாரும் தூங்க கூடாதா? என்ன அது?
என்னது இது? என்னது இது?
என்ன அதுன்னு கேட்டேன்.
என்னது இது? என்னது இது? என்ன என்னது இது?
என்ன பண்றீங்க?
செத்தே போயிடுவேன் சரக்குல கை வச்சுனா. ஏய் ஏய் ஏய்,
என்ன இது புது பழக்கம்லாம்?
பழைய பழக்கம்.
என்னை கட்டும் போது என்ன சொன்னீங்க? எந்த பழக்கம் என்னன்னு சொன்னீங்க?
உன்னை கட்டும்போது புரியலன்னு கூட தான் சொன்னேன். விட்டியா? விட்டியாடி? ஆ, இப்போ மட்டும் என்ன டான்ஸ் ஆடுற? வா, இப்போ என் கூட சேர்ந்து ஆடு. பாட்டு ஆன் பண்றேன், பாட்டு ஆன் பண்ணு.
ஐயோ, இது என்ன புதுசா என்ன இதெல்லாம்?
ஐயோ, மூக்குல ஏறிச்சு, மூக்குல ஏறிக்கிச்சு. மைதிலி,
சொல்ல சொல்ல
ஐயோ மைதிலி, செத்துருவே நீ இப்போ என்கிட்ட.
நான் நல்லா கை வச்சு என்ன பழக்கம் இது புதுசு பழக்கம்?
செத்துருவே, செத்துருவே இப்போ.
ஆ,
இப்போ எனக்கு சரக்கு வேணாம்.
மாமா எல்லாம் கூப்பிடவா?
இப்போ கூப்பிட்டு யாரெல்லாம் கூப்பிடு, சரக்கு வேணாம் இப்போ. சரக்கு வேணும் இப்போ, சரக்கு வேணும் இப்போ. இப்போ இப்போ சரக்கு இல்லைன்னா இப்போ நீ செத்துருவே இப்போ என்கிட்ட. இப்போ சரக்கு வேணாம் போ.
நீங்க புது பழக்கம்னு கேட்டா சரக்கு வேணும் சரக்கு வேணும்ன்றீங்க.
சரக்கு
அறிவில்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட.
சரக்கு வேணும் எனக்கு. இல்லை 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 இல்லை.
குழந்தை வயிற்றுல வச்சுன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி புது பழக்கம்
ஐயோ குழந்தை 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 காட்டு, குழந்தை காட்டு. அப்பா
தொடாதீங்க ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
அப்பா குடிப்பேன், அப்பா குடிப்பேன்னா கோச்சிக்காதன்னா. ஆ, அப்பா குடிப்பேன்னா கோச்சிக்காத.
வெளியே வந்தா சொல்ல எங்க அப்பா பெரிய குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மெச்சுப்பான் வச்சு உங்களை.
வச்சு நான் மெச்சிக்கிட்டோம். பொடி போ, ஏய் போ போ, கிளம்பு கிளம்பு.
உங்க வீட்டுல இருந்து என்ன என்ன சொல்லி கட்டுனீங்க? ஒரு பழக்கமே இல்லைன்னு தானே சொல்லி அனுப்பிச்சாங்க.
ஆம்லேட் போட்டு எத்தனை ஆம்லேட் ஆம்லேட் போட்டு எத்தனை போ.
என்னது
ஆம்லேட் போட்டு எத்தனை. இப்போ சரக்கு இப்போ வேணும், சரக்கு வேணும்.
என்ன சரக்கு வேணும்? என்ன சரக்கு வேணும்?
சாராயம், சாராயம் தெரியாது, சாராயம் அது வேணாம் இப்போ எனக்கு. போ வேணாம், போ போ.
என்ன இது புது பழக்கம்னு கேட்டா என்னென்ன வேணும்னு கேட்டு நிக்கிறீங்க?
எனக்கு மனசு கஷ்டம், மனசு கஷ்டம், மனசு கஷ்டம் டி.
என்ன மனசு கஷ்டம் உங்களுக்கு? என்ன குறை வச்சுன்னுக்கிற அப்படி?
எனக்கு மனசு கஷ்டம் டி.
ஆ, இன்னும் மனசு கஷ்டம்னு கேட்டேன் உங்களை. ம்,
எனக்கு மனசு கஷ்டம் டி.
தொடாதீங்க ஃபர்ஸ்ட்.
ஏய்
என்ன
சத்துர மைதிலி, இப்ப நீ சொல்லிட்ட.
என்ன செத்துருவாங்க? ஆ
சரி சரி. ஏய்
என்ன சொல்லி கட்டுங்க? எந்த பழக்கமும் இல்ல, நான் நல்ல பையன் நல்ல பையன் தான் சொல்லி அனுப்பிச்சிங்க கட்டுனீங்க.
ஏய் நான் இப்போ நல்ல பையன்தான், நல்ல பையன்.
ஆ என்ன ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு மனசு கஷ்டம், என்னால வாழ முடியலன்னு, எனக்கு வாழ புரியலடி, எனக்கு வாழ புரியலடி.
நல்லா தானே வெளியே போனீங்க? நல்லா தானே வெளியே போனீங்க? எப்போ குழந்தை வயித்துல வச்சுக்கோங்க இப்போன்னு சொல்வீங்களா வாழ பிடிக்கலன்ட்டு?
நீ வாண, ஏய் நீ வாணடி, நீ வாண, நீ வாண, யாருமே வேணாம், யாருமே வேணாம், எல்லாம் போங்க.
நான் மாமா கூப்பிட்டு இப்ப
நீ வாண. ஏய் கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு, என்ன பண்ணா யார வேணாலும் கூப்பிடு, ஒண்ணுமே பண்ண முடியாது. யார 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 வேணாலும் கூப்பிடு, போ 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 போ, யார வேணாலும் கூப்பிடு, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏங்க பழி ஏங்க ஐயோ கடவுளே,
கிளம்பு கிளம்பு போங்க. திரு
ரொம்ப நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு தானே உங்களை கட்டி வச்சாங்க எனக்கு.
ஆ
ஆ
சரக்கு சரக்கு நான் வச்சேன், சரக்கு வச்சேன்டி, சரக்கு
என்ன தேடுறீங்க? என்ன சரக்கு வச்சு சரக்கு வச்சுட்டோம்?
சரக்கு வச்சேன்டி, எங்கடி வச்சேன் சரக்கு?
ம் இப்ப உங்க அப்பா நான் கூப்பிடுவேன் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். கூப்பிட்டு நல்லத்த சொல்லுவேன் நானே.
ஐயோ ஐயோ
எங்க பைத்தியமா குடிச்சிட்டு எதுக்குங்க அப்படி கத்துறீங்க இப்போ?
ஐயோ
ஐயோ, இது எனக்கு சரிப்படாது. நான் மாமா கூப்பிடுறேன் நான் சொல்லிட்டேன்.
ஐயோ கூப்பிடு, எனக்கு வாழ முடியல,
ஐயோ, கடவுளே.
என் சரக்கு வேணும்டி. ஏய் சரக்கு, ஏய் சரக்கு வாங்கி, ஏய்
இப்ப மாமா நான் அக்காவும் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரக்கு வாங்கி கொடு எனக்கு, சரக்கு வாங்கி வாடி, சரக்கு
மாமா மாமா கொஞ்சம் இங்க வாங்களேன்,
சரக்கு வாங்கி வாங்க வாங்கலாம், ஓடுங்க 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 போங்க.
கொஞ்சம் வாங்க.
அப்படியே சரக்கு எடுத்துடலாம். ஏய் சரக்கு இருக்குது, சரக்கு இருக்குது, சந்தோஷம். சரக்கு
இங்க வந்து பாருங்க என்ன வேலை பார்த்துன்னு இருக்காருன்ட்டு.
சரக்கு மாதிரி இருக்கு.
அவர் தான் சொல்றாரு வாய் திறந்து.
சரக்கு கட்சிக்க முறுக்கு.
ஏய் என்னடா இது?
சரக்கு
கேட்டா வாழ பிடிக்கல வாழ பிடிக்கல அப்படின்னு
ஏய் சி கேட்டுன்னு தானே இருக்கிறாங்க உன்னை, என்ன இது?
சரக்குடி, சாராயம் தெரியாதா? நம்ம படிப்போமே, முனீஸ்வரனுக்கு படிப்போமே, அந்த
என்ன பண்றான் அந்த பையன்?
எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொன்னாரு.
சரக்குடி இதுதான்.
எங்க?
வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாரு.
ஏய் ஏய் என்னடா இது?
அது இந்த மாதிரி வேலை எல்லாம் பாத்துன்னு வந்துட்டு இருக்கிறாரு.
என்னடா இந்த மாதிரி குடிச்சது இல்லையா இது வரைக்கும்? இவன் குடிக்கவே மாட்டானே.
ஏதாவது கேட்டா நீ வாழ்த்து பிடிக்கல வாழ்த்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு.
ஏய் என்னடா இது புது பழக்கம்? யார் கூடடா போன? யார் கூட போய் கத்துன்னு வர இந்த மாதிரி? இந்த இப்ப தேவையா உனக்கு இந்த மாதிரி?
கேட்டுனுக்குறாங்க.
வாழ. ஏய் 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 கிளம்புங்க.
என்ன லூஸ் மாதிரி பண்ணுகிறான்? ஏய் ஏய் என்ன இப்ப இப்ப எது இப்ப உனக்கு தேவையா?
ஏய் இப்ப சாரி. ஏய் லிலியா, இப்ப நீ பார் சொல்லிட்டேன்.
உனக்கு கல்யாணம் ஒரு கேடு, ஒரு கல்யாணம் வேற பண்ணி வச்சுட்டாங்க இப்போ. ஏய் அவங்க மாசமா இருக்கிற நேரத்துல உனக்கு இதெல்லாம் தேவையாடா?
ஏய் சரக்கு கொடுங்க. ஏய் சரக்கு கொடுங்க.
ஏய் என்ன நீ சும்மா எகிரின்னுக்கிற ஓவரா?
ஏய் சரக்கு கொடுத்துங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப
யார் கூட போய் நீ இந்த மாதிரி அண்ணி உனக்கு இந்த பழக்கம் எல்லாம் கிடையாது. இந்த பையன் இப்பதான் இந்த மாதிரி பண்ணுது.
சரக்கு கொடு, சரக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளவுதான், அப்பா தெரிஞ்சா வந்து உன்னை சாவச்சிருவாரு, செத்துருவ நீ.
சாவரிங்க சாவரிங்க.
கேட்டா இது புது பழக்கம் கிடையாது, பழைய பழக்கம் தான் அப்படின்னு
ஆ சாரி. பாட்டு
பொய்
சொல்றாரு அவரு.
பாட்டு போடு, பாட்டு போடு, பாட்டு போடு.
சொல்றான் இவன். இது ஒரு முறை கூட இந்த பையன் குடிச்சது கிடையாது, இது பொய் சொல்லுது இது. ஏய் சிக்குடு,
ஏய் பாட்டு போடு. இப்போ டான்ஸ் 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 ஆடுறேன்.
நல்லா கெத்துட்டாங்க இவனை. இவனுக்கு எல்லாம் வாங்கி குத்து, போன் வாங்கி குத்து, கடை வச்சு குத்து, எல்லாம் பண்ணி இவரு இவரு கெட்டு இப்ப இந்த பழக்கத்துக்கு வேற இதுவாயிட்டாரு இவரு.
போனை வாங்கி கொடுத்து, போனை வாங்கி கொடுத்து சொல்லு.
உன்னை சாவடிக்க சொல்றேன் இரு, அப்பா வரட்டும்.
போங்க போங்க சொல்லுங்க,
என்ன உங்களுக்கு?
என்ன இந்த பையன் இந்த மாதிரி
போங்க போங்க சொல்லுங்க
ஆ
பண்ணுக்குது லூஸ் மாதிரி?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் தீன் நீ செத்துருவ தீனே, கண்டிப்பா. இந்த பழக்கம்லாம் வச்சுக்காத, கண்டிப்பா செத்துருவ.
ஆ
என்ன லூஸ் தனமா பண்ணுகிறான்?
குழந்தைய இந்த மாதிரிலாம் பண்றீங்களா? கொஞ்சம் கூட அறிவில்ல உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் இப்படின்னா கூட பரவாயில்ல, கல்யாணம் ஆகி எப்ப இந்த வயிற்றுல கிட்ட கை வச்சுனா மரியாதையா போயிடு.
ஆ தொடாதேன்னு சொன்னேன்
சாரி சாரி என்ன வா சாரி வா சாரிடா
ஓ வா வா, நல்லா
சாரி எல்லாரும் சாரி தான், எல்லாரும் சாரி சாரி.
இவரை கூப்பிடணுமா? வா வா
என்ன பண்றா
வா.
மாமா. கொஞ்சம் என்னன்னு பாருங்க மாமா, அவரை
ஏய்
இந்த பையன் என்ன பண்ணுன்னு பாரேன்.
மாமா மாமா மாமா
என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
பொண்ண கூட்டு மாமா மாமா சுபிசு கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு. உங்க அம்மா யார வேணாலும் கூப்பிடு கூப்பிடு.
எங்க அம்மாவெல்லாம் இருக்காதீங்க சொல்லிட்டாங்க அனாவசியமா. எங்க அம்மாவெல்லாம் இருக்கிற வச்சுக்காதீங்க.
போது
சும்மா எதுக்கு எங்க அம்மாலாம் இழுப்பீங்க? நீங்க குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாலாம் இழுப்பீங்களா?
லாஸ்ட் ஆகிடும் இப்போ, லாஸ்ட் ஆகிடுவேன் இப்போ.
அம்மா எதுக்கு கை நீட்டின்னு வரீங்க?
உன்னை இங்கே இங்கே கழுத்திடுவேன், கழுத்திடுவேன் உன்னெல்லாம்.
ஐயய்ய, ஆ அதுதான் உங்களுக்கு கட்டி வச்சாங்க என் அடி அடிச்சு போட்டு
ஐயோ
ஏய் என்ன நீ
சொல்லிட்டு.
ஐயோ
லூசு மாதிரி பண்ணுகிற நீ?
ஆ
அவ்வளவு என்னடா லூஸ் மாதிரி பண்ணுற?
இப்படி பண்ணிட்டு இருக்காரு கொஞ்சம் கூட.
ஏய், என்ன ஆச்சு? என்ன என்ன இது?
என்ன அது?
இந்த பையன் பாருப்பா,
என்ன ஆட்சி? கலைஞர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, எல்லாமே
ஆ ஆ
ஓ சரக்கு பாட்டில் ஒண்ணு கையில வச்சிருந்தது.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஆ
எல்லாமே முடிஞ்சு போச்சு,
இந்த பாரு, இதுதான்.
பாருங்க,
இத வச்சு குடிச்சுக்கு குடிச்சிட்டு இத சிப்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்டு லூஸ் மாதிரி பண்றான், குடிகார மாதிரி பண்ணின்னுக்கிறான்.
எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஜில் ஜில்லோ ஆயிடுச்சு, எல்லாமே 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 ஜில்லோ
ஏதாவது கேட்டா கை நீட்டிட்டு வராரு மாமா.
இது பிராந்திமா, சரக்கு தான் இது.
ஆயிடுச்சு, எல்லாமே.
இது வரைக்கும் இந்த பையன் இந்த மாதிரி பண்ணின்னு பண்ணிக்குதா?
அதுதான் அவர் பு- பழைய புது பழக்கம் இல்ல.
ஏ
இது ப- இது பாருங்க, இந்த மாதிரி கை நீட்டுற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன்.
இந்த பாரு, அடிக்க அடிக்க வர
ஓடு ஓடுங்க ஓடுங்க
ஏய் ஏய் ஏய், இங்க பாரா.
பாரு, மெட்டன் பையன் என்னன்னு பாருங்க பாரு.
ஏய், என்ன பாரு.
போடா போடா.
ஏய், என்ன பாருடா. ஏய், போடா கிட்ட. ஏ, என்ன பாரு, என்ன பாரு.
ஏய்
ஏய்
ஏய் என்ன போடா வாடான்ற வாயை கீச்சிருவோம் உன்னை.
போடா போடா.
ஏய், இங்க பாரா. ஏய்
அவர் இப்ப யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாரு. ஃபர்ஸ்ட்
ஏய்
ஏய், ஏமா இருமா. ஏய் இங்க பாரா. என்ன பாரு. டேய் டேய்,
ஏய் போ போ, யாராங்க போ, பிளாஸ்ட்
தலையெல்லாம் தொங்கிச்சுப்பா, எவ்வளவு குடிச்சுக்குதுன்னு தெரியல அந்த பையன் அந்த மாதிரி.
யாராங்க பிளாஸ்ட் போங்க, கிளம்புங்க.
தண்ணி அப்படியே இருக்குது, தண்ணி ஊத்தாதே குடிச்சுக்கிறான் இருக்குது. டேய், இங்க பாருடா.
ம் ம் தனி
டேய் தம்பி, டேய் என்ன பாருடா. டேய் ஏந்திரா.
எங்க போறேன்னு போனான் இவன், காணவே காணுமே.
சரி
ஐய்
ஆளே ரொம்ப நேரமா எப்போ வந்தான்?
வேணுமா?
சரி
ஃப்ரெண்டு பாத்துட்டு வரேன்னு சொன்னாரு, அதுக்குள்ள இந்த மாதிரி வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
சரி, புடி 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 புடி.
ஏய் சிக்க ஏந்திரு.
அவங்க அம்மா இட்டுன்னு போடா. புடி.
ஏய் ஏந்திர, ஏன்டா அழுவுற? நல்லா குடிச்சிருவாரு இவரு. நீங்க எல்லாம் எல்லாம் சேர்ந்தா இவனை இந்த மாதிரி கெட்டு விட்டீங்களே இவரை.
சரி, புடி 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 புடி.
எல்லாம் சல்லம் குத்து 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 போய் சாக வேண்டியதானே. இந்த மாதிரி குடிச்சிட்டு வருவியா வீட்டுக்கு? பொண்டாட்டி மாசமாகற நேரத்துல இதெல்லாம் தேவையாப்பா இவனுக்கு?
ஏய்
ஆ புள்ள குடிக்கிறதுக்கு முன்னாடி தெரியாதா புள்ளன்ட்டு?
சுத்துது சுத்துது.
ஏய், ஏந்திரு, இங்க வா வா.
ஏய் ஏந்திரு நீ.
ஏய் ஏந்திரு வா. ஏய் ஏந்திரா.
யாரு? ஆஹா ஏய் போலீஸ் யாரு வந்தார்?
ஏய் ஏந்திரா. ஏய்
அண்ணன் போலீஸ் வந்துதாங்க, போலீஸ் வந்தாங்க, போலீஸ்
ஏய் சிக்க ஏந்திரு.
ஏய்
எல்லாம்
ஏய் ஏந்திரா, என்னடா லூஸ் மாதிரி பண்ணுகிற?
ஏந்திரா. டேய் ஏய் ஏந்திரா. ஏய் ஏந்திரு.
ஏய்
ஏய் இங்க வா.
ஏய் உனக்கு யார் என்னடா என்னடா இது புது பழக்கம்? யாரா கத்து கொடுத்தா?
புது பழக்கம், பழைய பழக்கம் தான், பழைய பழக்கம்
யார் கூடடா இந்த மாதிரி ஆயிட்டு வர நீ? வாழணும்னு ஆசை இல்லையா உனக்கு?
அம்மா அம்மா அம்மா, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா.
இல்லைன்னு இல்லை
அவங்க அம்மா கிட்ட போய் ஏய்
வாழணும் ஆசை இல்லையா? கல்யாணம் ஆனது ஒரு குழந்தை ஆயிடுச்சு.
ஏய்
அப்போ இந்த மாதிரி கை நீட்டிட்டு வர வேலை வச்சுக்காதீங்கன்னு சொன்னேன் நானு.
எதுக்கு அவனுக்கு அடிக்க அடிக்க ஓடுற நீ?
ஏய் இங்க வாடா, இங்க வாடா.
போலீஸ்ல புடிச்சு குத்துருங்க இவனை,
ஏய் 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 இங்க வா,
ஏய்
போலீஸ்ல புடிச்சு குத்துருங்க நீ.
இங்க வா. ஏய்
ஏய் ஏய்
என்னடா ஒரே சண்டை, ஒரே கூசல் போட்டுனுக்குறீங்க? ஆ, எதுக்கு இந்த மாதிரி அமக்கலம் பண்ணுகிற வீடுன்ற வீட்டுல நீ?
ஏய் வா, இங்க வா.
ஏய், என்னடா ஆச்சு உனக்கு? பைத்தியம் புடிச்சிருச்சு?
ஏய் ரஜா,
ஆ,
நீனு பாருடி என்ன பண்ணு.
ரஜா, இவன் சாராயம் குடிச்சுக்கிறான் ரஜா, சாராயம் குடிச்சுக்கிறான்.
என்னடா இது?
ஏதுன்னு தெரியல, அப்படியே வாங்கிட்டு வந்து குடிச்சுக்கிறான்.
ஏய், என்னடா பண்ணுகிற நீ?
ஒரு கேட்டா ஒரு மரியாதை இல்ல.
என்னடா? ஆ?
ஏய்,
கையை விட்டுருன்ட்டேன்.
இங்க பாரு,
நீ கையை விட்டா மேல விட்டுன்ற நீ.
அவன் அவங்கள போட்டு அடிக்கிறான். என்னடா லூஸ்தனமா பையன்.
ஏய், ஏய்,
ஏய், என்ன நீ சும்மா போட்டு அடி.
அம்மா.
இந்த மாதிரி பண்ணுகிற நீயும் மூஞ்சும் முடியும்.
ஏய், ஏன் உங்களுக்கு ஏந்திரா இது?
ஆ, நல்லா இந்த பையன் எப்படி கெடுத்துனுக்குது பாத்தியா இது?
உன்னை அடிக்காத பாப்பா.
ஆ,
ஏய், என்னடா உனக்கு? ஏன்டா இந்த மாதிரி பண்ணுகிற லூஸ்தனமா?
என்னம்மா இந்த பையன் இந்த மாதிரி பண்ணினுக்குது இது? யார் கூட போன? ஏன் வழி விடு. யார் கூட போன? யார் கூட போன?
ஃப்ரெண்டு கூட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க.
கால் மேல விழாதுடா, கால் மேல விழாதுடா.
இன்டர்வியூ போறேன், இன்டர்வியூ போறேன்னு ஒரு பையன் கூட போகுது.
ஐடா, டேய், கால்டா, ஐடா. ஏந்திரா, என்ன இந்த வழியா தொடப்பாட்டியாடா?
இப்பதான் யாருமே போயிட்டு வந்தாங்க.
தொடப்பாட்டியாடா, பட்டு பட்டு ரெண்டு வைக்கிறேன்.
ஃப்ரெண்டோட போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய், ஏந்திரு.
ஏய்,
நீ பொறுக்கி நாய.
இந்த மாதிரி நல்லா நடிச்சு நடிச்சு நடிச்சா ஏமாத்துவாங்க.
ஏய், ஏந்திரு, ஏந்திரா, ஏந்திரு.
என்ன பண்ணிருந்தாரு?
என் மூஞ்சிலே முழிக்காத, ஏந்திரு.
உள்ள
வாணா வாணா, நீ என் புள்ளையா வாணா, உன் தாயா இல்ல, போ. செத்துட்டா நினைச்சுக்க அம்மா, போ.
இப்படி எல்லாம் பண்ணி நீங்க போன்
இந்த பழக்கமே வாணா, போ. காலை காலா காலை என் காலை விடு, காலை விடு, காலை வலிக்குது எனக்கு, நானே காலை இல்லை, அதை விடு.
வண்டி வாங்க கேட்டு வண்டி வேற வாங்கி கொடுக்க போறீங்க.
ஏந்திரு. ஏன் தொடப்பாட்டி எத்தாடி, தொடப்பாட்டி எத்தாயா? ஏய், வா, நீ எத்தனை போய். ஐயோ, என்னம்மா அந்த பாடி இந்த மாதிரி பண்றான் இவன்?
ஏய், என்ன போயப்பா, என்ன பண்ணி நல்லா
தொடப்பாட்டி எத்தா, தொடப்பாட்டி எத்தாடி. ஏய், தொடப்பாட்டி எத்தான்னு
ஏதாவது கேட்டா அது புது பழக்கம் இல்ல பழைய பழக்கம்.
ஏன்?
எத்தா தொடப்பாட்டி குத்துச்சு
மாமி,
ஏய், ஏந்திரா,
அது.
மாத்தி வச்சிட போகுது.
ஏந்திரா. ஏய், ஏந்திரு.
யாரா?
யார்?
ஏய்,
யாரா?
தொடப்பாட்டு ஏய்
ஏய்,
ஏந்திரு,
ஏய், தொடப்பாட்டு எத்தான்றானே,
நீ அடிமா, நீ அடி,
ஏந்திரா.
அடிக்கிறான். ஏய், தொடப்பாட்டு எத்தனை
நீ அடி.
ஏய், ஏந்திரா.
வாடி, எத்தனை வாடின்றானே. தொடப்பாட்டு எத்தா எங்கிட்ட என்கிட்ட கூட.
கல்யாணம் ஆகுதுன்னு முன்னாடி சொன்னீங்க மாமி.
என்ன?
எந்த பழக்கம் இல்ல
ஏய், கால்டா டேய், கால்டா டேய், கால்டா டேய்.
எந்த பழக்கம் இல்ல, நல்ல நல்ல தானே சொன்னீங்க.
ஏய், கூட தொடப்பத்தை விட.
இந்த அடி, இதை அடிச்சு சாவடி.
ஏங்க வா, பொறுக்கி நாய.
ஏய்
என்ன
ஏய் மைதிலி, ஏய், என்ன?
ஏய், ஏந்திரா, ஏந்திரா.
ஏய், என்ன இது, என்ன நீங்க?
ஓத்தா, ஐயோ.
என்னடா நீ அவ்வளவு நக்கலா பேசுகிற?
ஏய்,
வாடா போடான்னு உன்னை அடிச்சு சாவடிச்சிருவாரு உன்னை.
ரொம்ப குத்துருவேன்.
யார குத்துருவப்பா?
சாவே
எவ்வளவு கூத்தான விட்டுல போறா, குத்து போறாம.
வாலி.
ஐயையோ, ஒன்னே செட்டா ஏறிக்கலாம்.
அவன் எல்லாரும் முன்னாடியும் நம்மள அசிங்கப்படுத்தலான்னு பாக்குது இந்த பையன்.
ஸ்டேஷன் போன் பண்ணு. இல்ல போலீஸ்காரர் புடிச்சு கொடுத்தாதான், ரெண்டு வச்சாதான் பட்டு பட்டு வச்சாதான் அடங்குவான் அவன். பண்றி, போலீஸ் போன் பண்றி.
என்ன லூசு மாதிரி பண்ணுகிறான்.
ஐயோ எப்பா, ரொம்ப நன்றிப்பா. எனக்கு நல்ல பேர் வாங்கி வச்சா. நல்ல மாமியார்ட்ட நல்லா மெச்சுப்பாங்க, அக்கம் பக்கம் நல்லா
என்ன? என்ன?
டேய்,
ஆ.
மெச்சுப்பாங்க.
உங்க வீட்டு
போ.
ஐயோ.
வீடுன்ற வீட்டுல அமங்கலம் பண்ணுது.
பண்ணிக்கிறான்.
ஏய் புள்ள காட்சி போன வயிற்றுல பண்ண போது இப்படி வா,
ஏய், விடுடா. ஏய்,
அடிக்கிற கை வயிற்றுல கீழ அடி.
என்னடா சும்மா
என்னது
சாவடிச்சிடும். ஆ?
ஏய், என்ன குடிக்கல?
காதல் பண்ண வச்சா
பிரியாணி?
ஏய், ஒரு நாம மாதிரி இருக்க மாட்டேன்.
என்னது வெங்காய கதை? ஆ?
துணியெல்லாம் எடுத்து வெளியே போயிட்ட.
பொண்ணு பாரு எப்படி எப்படி பயந்துட்டா பாரு.
ஏய் நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ நீ கிளம்பு, உங்க அம்மா வீட்டு கிளம்பு.
போ, உங்க அம்மா கிட்ட போடி நீ, மா போ.
ஏய், இவன் துணியில எடுத்து வெளியே போடு.
ஏய், நீ போடா
ஏய் கிளம்புடா.
போ.
நீ எதுக்கு அவங்கள கிளம்பு கிளம்புன்ற?
இதுனா விளையாட்டு?
ஏய் ஏய்,
நீ இந்த மாதிரி சொல்.
என்ன இது?
கூட கூட பேசக்கூடாது. மாலை ஏய் பாய்மொழி.
விளையாட்டா இதெல்லாம்? ஏண்டா விளையாட்டா இது?
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு?
ஏய் சும்மா இல்லையா?
ஏய், இன்னும் எங்க யார் பாய் நீ இன்டர்வியூ தான் போன் பண்ணா இது உனக்கு எதுக்கு போனியா வந்தியா இருக்க வேண்டியதா? எதுக்கு இது விளையாட்டா இது? இதெல்லாம் விளையாட்டாடா?
ஒத்த
ஏய் குடிச்சியா இல்லையா?
அவன் வேலைக்கு போயிட்டான், டயர்டா தானே இருக்கிறாங்க. எதுக்கு உனக்கு தேவையில்லாச்சு
நீ குடிக்கல.
மோந்து மோந்து மேல வாசனை வருதே. தொடவே தெரியல. குடிச்சியா இல்லையாடா?
கரும்பு முச்சுன்னு? ஏய், இந்த விளையாட்டு, ஏய், இந்த மாதிரி வச்சுக்காத தீனே.
இந்த மாதிரி prank மாசமா தானே இருக்கிறாங்க. வயித்துல எல்லாம் வருது. இப்ப எப்படி அப்பா எவ்வளவு டென்ஷன் ஆச்சு.
வயிற்று பார்த்தா என்னடா ஆகுது? ஆ, எல்லாரும் பயந்துட்டா என்னடா நீ?
வேலையில இருந்து வந்துக்கிறாங்களே உன் தேவையா இது?
சரி, அறிவே இல்லை உனக்கு. சஸ்பெண்ட்.
உங்களுக்கு வேற இந்த வேலை முக்கியம்.
செத்தா செத்தா நேரம் கைத்த புடிச்சு கையேற்றிட்டு இருப்ப
நீ எங்களால இந்த மாதிரி பண்ற வேலை வச்சுக்காதீங்க சரிங்களா?
ஏய், சஸ்பெண்ட் கோசம் அப்பா கைத்தை பிடிச்சிச்சு எவ்வளவு கொலைய கலங்கிச்சு எனக்கு.
நீங்க எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் அந்த பையன் இந்த மாதிரி பண்ணுது.
ஆ, ஏண்டா வ- கைத்தை பிடிச்சிச்சு எவ்வளவு வயிற்றுச்சலா இல்லடா, ஏதோ ஒண்ணு ஆச்சு என்ன பண்றதுடா?
இவன் சாவடிச்சிட்டு இருப்பா, இல்ல நேரம் புடிச்சு அப்படியே தூக்கி நிப்பாட்டிட்டு இருப்பா.
ஆ,
என்ன பண்ணிருப்ப?
ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம்ல, கைத்தை பிடிக்கிறது அளவுக்கு ஆயிட்ட உடனே அறிவு கட்டவனே. என்ன பிராங்க் இது? வெங்காய கதை. இந்த மாதிரி வேலையை வச்சுக்காத தீனே, இந்த மாதிரி வேலை வச்சுக்காத.
சாரிப்பா சொல்லாத, சாரிப்பான்னு சொல்லாத.
அந்த பொண்ணு வயிற்றுல பட்டுனா என்ன ஆகுதுடா? அறிவே இல்லையா உனக்கு?
என்ன சாரி, என்ன பண்ண போறீங்க சாரி சொல்லி?
ஆ, சாரி வெங்காயம் போடா, போ. கோரிக்கை. அது மூஞ்சி அதிகம் பாரு, அது முடியும், அது மூஞ்சியா, அது பாரு எப்படி இருக்குது பாரு.
தெரியாம வயித்துல என்ன பட்டு என்ன பண்ணிருப்பீங்க?
பாக்குறது குடிக்கார மாதிரி தான் இருக்குது இந்த பையன். ஒன்னும் டவுட்டா தான் இருக்கு மேல.
இந்த பாருப்பா, இந்த
குடிக்கல.
ம்,
குடிக்கலன்றானே,
இந்த பாட்டில் எங்கிருந்து கிடைக்குது இதுக்கு?
குடிக்கலன்றானே போய்.
ஜூஸ் மாதிரி தான் இருக்குது.
ஏய், என்னடா டேய், இதெல்லாம் விளையாட்டாடா இதெல்லாம்?
கிடையாது. சப்ஸ்கிரைப்
ஏய்
சப்ஸ்கிரைபர்னா சப்ஸ்கிரைபர் கிட்ட வேற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி எங்க எங்க கொலையெல்லாம் கலக்குற மாதிரி கேப்ப நீ?
பிராங்க் ரியாலிட்டி அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.
பா, ஜூஸ் தான்ப்பா.
ஆ,
நியூஸ் தாண்டி அது மட்டும் சொல்லுங்க.
போடப்பா,
சரியான லூசு பையனாங்கிற பாரு.
பைத்தியக்காரன்டா நீ.
கையெல்லாம் பாரு கீறிச்சு பாரு. அதெல்லாம் தொடி எப்படி பாரு, கீறி பாரு, ரத்தம் வருது பாரு. தொடிடா கையெல்லாம். தொண்டைய பாரு, தொண்டைய பாரு. அதனால எ- எம மாதிரி அதை புடிச்சிட்டான் புள்ளிய போட்டு.
பாரு.
ஆ, என்னடா தீனு நீ பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிற?
ஏய் ஏய், நீ விட்டு விட்டு போ, போ, வேலையை பார்த்துட்டு போ, போ போ.
ஏன் அந்த பொண்ணு பாண்டா, அந்த பொண்ணு நடு நடு வந்து கை கால்ல வயிற்று அடிப்படா என்னடா ஆகுது? என்னடா நீ அறிவு கட்டவன் சுத்துற உர்றா.
நீ என்ன
ஹாய் மக்களே, இந்த வீடியோ வந்து பார்த்திருப்பீங்க. நான் சொன்ன மாதிரியே வந்து மீடியமாவே போல, பயங்கர எக்ஸ்ட்ரீமோட எக்ஸ்ட்ரீம் ஹை லெவல் எக்ஸ்ட்ரீமா தான் போயிருக்கு வீடியோ, சரிங்களா? அதனால வந்து என்ன உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு இந்த வீடியோ பிடிச்சி இருந்தா மறக்காம எங்க யூடியூப் சேனலுக்கு சொல்லுப்பா, சொல்லுமா,
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
சொல்லு மைதிலி, சொல்லு,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பெல் கிளிக் பண்ணுங்க,
சரிங்களா? அதனால வந்து எல்லாமே பண்ணுங்க மக்களே, சரிங்களா?
சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
ஆஹ் சொன்னாங்க பாத்தீங்களா? தயவு செய்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைபே ஏற மாட்டு, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
லைட்டா இந்த வீடியோ கொஞ்சம் காண்டாயிடுச்சு எடுக்கும் போது, ஏன்னா ரொம்ப ஓவரா பண்ணிட்டோம்.
ஆமா, தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, பிடிக்கலனாலும் பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.